Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, காய்கறி மார்க்கெட்டுக்கு தான் போகிறேன். ஆனால் இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி கிடையாது. காய்கறி அதாவது ஹோல்சேல், எங்கே காய்கறி இது பண்ணி கொடுப்பாங்களோ அங்கே, அதாவது ஹோல்சேல் மார்க்கெட்டு. எங்கே இப்போ வந்து வியாபாரிங்க வந்து ஒரு கடையிலேருந்து மொத்தமாக எடுத்துகிட்டு போவாங்கள்ல, நேராக அங்கேயே நான் போகிறேன். அங்கே வந்து நம்ம உண்ணி வேலை பார்க்குறோம், அவன்கிட்ட போயிட்டு மொத்தமாக வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லை, வெறும் நாலு ஜாமான். அந்த நாலு ஜாமானை வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் லொக்கேஷன் போட்டு தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறேன். இது இது வித்தியாசமாக இருக்கிற மாதிரி தெரியுது. சனியாக்குள்ளே கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போகுது. நானும் வேறு வழி இல்லாமல் எடுத்துட்டேன். பார்ப்போம். அது என்னென்னா, இது வந்து ஒரு இடத்துல வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னி சொன்னாப்புல, மச்சான் நீ வந்து அங்கே வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு போக வேண்டாம், நீ நம்ம ஸ்டோருக்கு வா, உனக்கு நல்லா ஹோல்சேலாக நம்ம பார்த்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரியாப்பா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து சனையா, அதாவது சாலியாக போகாமல் நேராக இங்கிட்டு இதில் போய் அப்புறம் அங்கிட்டு சுற்றி கூட்டிகிட்டு போகுது நம்மளை. பார்ப்போம் இது எங்கிட்டு கூட்டிகிட்டு போகுதுன்னு பார்ப்போம். அப்படியே போயிட்டு வாங்கிட்டு வருவோம். நேற்று வேலை வந்து அவ்வளோவா இல்லைங்க. நேற்று வந்து ஒரே ஒரு வேலை மட்டும் தான் இருந்துச்சு. அல்கீசா மட்டும் போயிட்டு அப்படியே வந்தாச்சு. இன்றைக்கி தான் நமக்கு வந்து வேலை வந்து கொஞ்சம் நல்லா மோ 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 என்ன சொல்கிறது, மோகமாக மோட்சமாக வந்திருக்குது. அப்படியே பார்த்து போவோம். இந்த இந்த ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனையா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியா பேர் என்னது, சனையா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தான் வந்து ஜிஎம்சி கேட்லாக்கு, அதுக்கப்புறம் வந்து ஜாக்கு, சைனா, ஜப்பான் வண்டிகள் எல்லா இதுவுமே இங்கே தான் வந்து பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாமே இந்த சனியாவில் தான் இருக்குது. இந்த பாருங்க, எனக்கு சைடில் வந்து ஜிஎம்சி இருக்குது. எனக்கு எதுவும் பிரித்து மறைஞ்சிருச்சு. ஜிஎம்சி இருக்குது. அதுக்கப்புறம் மண்ணாயி, இந்த மாதிரி இதுங்கள்லாம் வந்து நிறையா வந்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி சைனா வண்டிங்க, அதுக்கப்புறம் இது நம்ம மகேந்திரா அசோக் லேலாண்டு இந்த சைடு இல்லை, அது சாலியா போடுற ரோடு அந்த பிரிட்ஜ் சைடில் இருக்குது. சரி ஓகே, இந்த பையன் வந்து என்கிட்ட கூப்பிட்டு போகிறாப்புல நம்மளை லொக்கேஷனு. ஏன்னா அவர் லொக்கேஷன் அனுப்பி விட்டாப்புல, பார்ப்போம் எந்த பக்கம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இண்டஸ்ட்ரியல் ஏரியா ரோடு, அல் சினீம், இதெல்லாம் வாய்க்கில் நுழையாத பேராக இருக்குதுங்க. கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. அதுக்காக வந்து நீங்கள் கேட்காதீங்க, என்ன ப்ரோ கெட்ட வார்த்தையில் பேசுகிறீங்க, என்ன ப்ரோ கெட்ட வார்த்தை பேசுகிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. இப்போ இதில் வந்து எக்ஸிட் எடுக்க சொல்கிறது இருபத்தி மூணு அல் மஜீத் ரோடு அல்வாக்ரா. ஆனால் இதுக்கு என்னய்யா இது ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது. ஓகே, அதாவது இதில் இப்படி போனோம்னா நேரம் இதில் ரைட் எடுத்தோம்னாக்கா அல்மஜீத் ரோடு, லெஃப்ட் எடுத்தோம்னா அல்வக்ரா போகும் போல. அல்மஜீத் ரோடு வந்து கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும், இல்லைன்னு வைங்களேன் சுற்றி சுற்றுன்னு சுற்றில விட்டுரும். அப்புறம் நம்ம அவ்வளோதான். டண்டனக்கா ஏய் டனக்கு டக்கா ஏய் டண்டனக்கா ஏய் டனக்கு டக்கா அப்படின்ற மாதிரி போயிடும். கவனம் கவனம் கவனம். விதையில ரோடு எப்படி இருக்குன்னு அப்படியே எப்படி போகுது. ஒன்று ரைட்டில் போய் இப்படி வளைஞ்சு போகுது, ஒன்று லெஃப்டில் போய் எப்படி போகுது. இப்போ நம்ம வந்து லெஃப்டில் போகணும். ஸ்மால் அண்ட் மீடியம் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவா, ஸ்மால் அண்ட் மீடியம், அப்போ நோ பிக், ரைட். هذا طريق سبيد مية وعشرين، يعني مية وعشرين فوق انت ما حيقدر، بس دخل مية وعشرين اوكي. நான் வந்து இப்போ என்ன சொன்னேன்னா, இந்த ரோடு வந்து நூற்றி இருபது ஸ்பீடு, இதில் வந்து நூற்றி இருபதுக்கு மேலே போக முடியாது, நூற்றி இருபதுக்குள்ளே தான் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
பாய் வந்தாச்சு. மே மேடு பள்ளம் ஆ எல்லாத்துலேயும் ஏறி இறங்கி வந்துருக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது. இதுக்குள்ள இருந்தால் கொண்டு போய் அங்கே கொடுக்குறாங்க. என்னடா செய்யுது, ஒரே புரியாத புதிராக இருக்குடா. ஆ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிகள் இருக்குதுங்க. நம்ம ஜிடபிள்யூசி அது இதெல்லாம் இருக்குது. இல்லை நாங்கள் ஒரு தடவை வந்திருக்கிறோம். எப்போனா சஹனியா போகும்போது வந்திருக்கிறோங்க. இந்த ரவுண்டாபாட்டில் வந்து ரைட் எடுக்க சொல்லுது. ரைட் எடுங்க, right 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 எடுத்தாச்சு. இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் ஆகும்ல. பாய் என்ன ஆச்சு? சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே. இல்லை அதுக்கடையில் நான் சாயந்தரம் வருவேன். அப்போ நான் உங்களுக்கு ஃபோன். நான் தேவையில்லாமல் நான் இங்கிட்டு வந்துட்டேங்க. நான் அங்கேயாவது போய் வாங்கிட்டு அப்படியே போயிருந்துருக்கேன்னு. இது இந்த இதை நீங்கள் இந்த சைடில் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லாமே வந்து பெரிய பெரிய கம்பெனிகள், சரிங்களா? சின்ன சின்ன கம்பெனிகள் கிடையாது, பெரிய பெரிய கம்பெனிகள் அதுதான் வந்து இங்கே வந்து இருக்குது. இதுதான் காய்கறி கொண்டு வந்து கொடுக்குறதா என்ன ஏது ஒன்றும் தெரியல. ஆ பார்ப்போம். ஒன்று அங்கே தான் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஃபோன் அடித்து பார்ப்போம். அவன் சொல்கிறான், இங்கேருந்து தான் நாங்கள் அந்த ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு கொடுப்போம், இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறான். பக்கத்தில் வந்தாச்சு. அதில் போயிட்டு லெஃப்ட் எடுக்க சொல்லுது, ரைட் எடுக்க சொல்லுது. அல்லா எவ்வளோ தூரம்டாப்பா, எங்கேருந்து எங்கே வந்திருக்கு? முன்னாடி கேமரா வச்சு உருட்டு உருட்டு உருட்டின்னு போகிறாங்க. இந்த இதில் ரைட்டு சவுதியிலேருந்து போகிற கண்டெய்னர் பாருங்க, எல்லாமே இப்படி லாங் வெஹிக்கிள். சவுதியில இருந்து அந்த கா கொஞ்சம் கொஞ்சம் காய்கறி இதுகள்லாம் வரும். இதுல இருந்து ரெண்டாவது ரைட்டு.
எங்கே ஆட்டுது என்னையா இது? ஆட்டோ சைட்டு ஸ்பேருக்கு வந்துருக்குது. Atlantic trading. ஓ, இங்கே தான் நினைக்கிறேங்க. இதாக இருக்குது அட்லாண்டிக் ட்ரேடிங். எதுவும் சொன்னாப்புல. ம் பார்ப்போம், இங்கே இருக்குது. இதாக இருக்கு பாருங்க, இங்கே தான் இருக்குது. இதான் சொன்னால் பார்ப்போம், அவன் ஃபோன் அடிச்சு பார்ப்போம். இப்போ நான் வந்து நம்ம ஒன்னி இருக்கான்ல, அவன் கடைக்கு போனேங்க. அது வந்து எப்படி வச்சுருக்காங்கன்னா, ஒரு குடோன் எடுத்துருக்காங்க. ஒரு குடோனில் வந்து ஸோ அவங்களே டைரெக்டாக காய்கறிகளை வந்து இறக்குமதி பண்ணி அங்கே இருந்து ஒவ்வொரு காய்கறிகளையும் பதம் பார்த்து, அதாவது தூசு துப்புரவு இது எல்லாத்தையும் எடுத்துட்டு அழகாக நீட்டாக தொடச்சி க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய பெரிய ட்ரேயில் போட்டு மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரேட்டு வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. நம்ம காய்கறி மார்க்கெட்டில் இருக்கிற ரேட்டை விட இங்கே அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து காய்கறி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா நீட்னஸாக க்ளீன் பண்ணி நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க. சரிங்களா? காய்கறி மார்க்கெட்லேயும் நல்லா நீட்னஸாக அழுகுனது கிழுகுனதுன்னா வச்சாங்கனாக்கா அவங்களுக்கு ஃபைன் அடிச்சிடுவாங்க. அப்படி இருந்தாலும் சொல்கிறேன், இது பார்க்கறதுக்கு நல்லா பல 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 பப்பாளி பழம் மாதிரியா இருக்குது. அப்போ நம்ம வாங்கிட்டு வந்த ஜாமான் நாலு ஜாமான்ல போயிட்டு இவ்வளவு வாங்கிட்டு வந்தோம்னாக்கா அவ்வளவுதான். டண்டன கட டன கட கட டன் டன கட டனக்கு அப்படின்ற மாதிரியா போயிரு. வேண்டாம்ப்பா, நான் காய்கறி மார்க்கெட்லேயே போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் நேராக வண்டியை காய்கறி மார்க்கெட்டுக்கு விட்றேன். இன்னும் பதினாலு நிமிஷம், இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் போயிடும். ஒரு ஒம்பது கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆமாம், போயிட்டு காய்கறி மார்க்கெட்டில் வாங்கிக்கிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்னு. இல்லை, அவன் மேலேயும் தப்பு இல்லை. ஏன்னா அங்கே வந்து என்ன ரூல்ஸ் வச்சுருக்காங்கனாக்கா, கஸ்டமர் வந்து நேராக உள்ளே வந்து அவங்க பார்த்து, அதாவது இது இந்த ஜாமான் அந்த ஜாமான் இந்த ஜாமான்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் ரேட்டை கேட்கணுமா. இது அங்கே உள்ள ரூல்ஸு. ஆனால் வந்து எப்படி அது வந்து இது பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்கள். இப்போ நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறோம். இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகும்போது இப்போ இந்த ஒரு பொருள், இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு சாக்லேட் வச்சுருக்காங்க. அந்த சாக்லேட்டுக்கு கீழே வந்து பே இது ரேட்டு ஒட்டியிருப்பாங்க. இது வந்து என்ன ரேட்டு அப்படின்னு. அப்போ பார்க்குற கஸ்டமருக்கு ஓகே இந்த சாக்லேட் என்ன ரேட்டா, சரி ஓகே எடுக்கலாம் ஆனால் எடுப்பாங்க. இல்லை சாக்லேட்டு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது, நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இல்லை, அப்போ ஓகே அதுக்கு தகுந்த அப்புறம் பார்ப்போம். எல்லா ஜாமானையும் எடுத்து இருந்ததுக்கப்புறம் இது என்னடா இது லாஜிக் இல்லாத பேச்சாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை வச்சுட்டு வந்துட்டேன். ம் வந்தாச்சுல நம்ம காய்கறி மார்க்கெட்டுக்கு. நம்ம ப- வக்காலியை பார்த்தாச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வக்காலி, எப்படி இருக்கு?
السلام عليكم شلون؟ بالله.
ஆ, நல்லா இருக்கா? சரி, இங்கே தான் வந்து காய்கறி எல்லாமே வாங்கியாச்சு. இதான் நம்ம ஆள் கடை, சரியா? பி செவனு. ஆமாம், வந்தீங்கன்னாக்கா பார்த்து குறைச்சி கொடுப்பான். இது எனக்கு வந்து கருவேப்பிலை வாங்கியிருக்கிறேன். ஆ, காசு வாங்கலாம் அவன். அப்புறம் இன்னைக்கு ஜாமான் எதுவுமே இல்லை. இவன் கடையில் நான் எதுவுமே வாங்கவே இல்லை. ஆனால் நமக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கான் பாருங்க. ये दुकान में कुछ भी नहीं मैं नहीं ले लिया था, लेकिन मेरे को वो फ्री में देता है करी पत्ती।
वो ऐसा बात नहीं, वो मेरा भाई है, इधर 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 का इधर का मेरा भाई हो।
देखो। हाँ
सामान नहीं लेगा नहीं लेगा वो बात नहीं है, बस भाई मेरा इधर है।
ठीक है। अच्छा
भाई तो इधर रहता है ना, दूसरी जगह में इधर रहता है भाई।
अच्छा, ठीक है, बहुत बहुत शुक्रिया।
चलो, सलाद कुछ चाहिए?
बहुत नहीं चाहिए, पहले देगा। இப்போது நான் எல்லா காய்கறியும் வாங்கிட்டேன். எல்லா காய்கறினா வெறும் நாலு காய்கறி தான். அது போக எனக்கு வந்து ஒரு தர்பூசணி வாங்கினேன். ஆஹ் அது என்னன்னா ஈரான், அதாவது பீஸு கணக்கு. ஒரு பீஸ் வந்து பத்து ரியாலு. ஆஹ் நல்லா இருக்குது. வெயிட்டு வந்து ஒரு எட்டு கிலோ, ஆமாம் எட்டு கிலோ ஏழு கிலோ வரும். பத்து ரியாலுக்கு போட்டு கொடுத்தாப்புல. வாங்கிட்டு அப்படியே வந்தேன். இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நம்ம அந்த உண்ணி இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து நான் இந்த காலிஃப்ளவர் பூ கேட்டேன். எவ்வளோ தெரியுமா சொன்னாங்க? தோஹாவுடைய இதாக இருந்தால் பதினெட்டு ரியாலு, சவுதியோடைய இதாக இருந்தால் இருபது ரியாலு அப்படின்னு. ஆனால் இந்த மார்க்கெட்டில் நான் வந்து வாங்கினது தோஹாவுடைய இது வந்து வெறும் பத்து ரியாலுக்கு தான் வாங்கினேன். ஸோ அங்கே வந்து எட்டு ரியால் அதிகமாக இருக்குது. அப்போ அவர் என்கிட்ட முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, மச்சான் நீ ஏன் அங்கே போகிற, நீ இங்கேயே வந்தீனாக்கா நாங்கள் தானே அங்கே கொடுக்குறோம், அதனால நீ இங்கேயே வந்துரு, வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு. நான் நினைக்கிறேன் ஒரு வேளை அவருக்கு எதுவுமே தெரியலை, தெரியாமல் ஏதோ சொல்லிட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் நினைக்கிறேன். ஆமாம், என்னன்னு தெரியல. இருந்தாலும் வந்து நம்ம அங்கே போனதில் வந்து கொஞ்சம் டைமாக வே வேஸ்ட் ஆஃப் டைம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். வேஸ்ட். ஸோ கைஸ், இப்போ நான் வந்து நோன்பு திறக்க போய்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நம்மளால் முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் டேட்ஸு, அதுக்கப்புறம் சாலடு, இதெல்லாம் வச்சு கொண்டு போய்கிட்டு இருக்கேன். நம்ம அன்றைக்கி வெஜிடபிள் மார்க்கெட்டில் இன்றைக்கி அந்த வக்காளியை பார்த்தோம்ல, நம்ம பெங்காலி, அவன்கிட்ட தான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அதை இப்போ நான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி பிஜ்ஜலு, கத் அது என்ன வெண்டை, என்ன வெ- வெள்ளரிக்காய், இது எல்லாம், அதுக்கப்புறம் டேட்ஸ் அன்றைக்கி வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு கவரில் வச்சுக்கிட்டு நோன்பு திறக்கிறதுக்கு போகிறேன். அந்த மஜ்லிஸுக்கு தான். அதாவது ஒரு ரெண்டு மூணு நாளாக வீட்டில் திறந்தேன். இன்றைக்கி வந்து அங்கே போகிறேன். நேற்று வந்து ஆஹ், என்ன மட்டன் மஜ்பூஸ் வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம நேரத்துக்கு சிக்கன் தான் வரும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஃபிஷ்ஷு வரலாம், இல்லை திருப்பி மட்டன் வரலாம். அது அங்கே உள்ளவங்களோட என்ன சமைக்கிறாங்களோ அதை பொறுத்து இருக்குது. ஓகே, அப்படியே நடந்து போகிறேன். போயிட்டு நம்மளும் அப்படியே நோம்பு திறந்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான் அப்படியே உள்ளே வந்துட்டேன். அங்கே சதாம் எல்லாம் உட்காந்துருக்காப்புல, எல்லோரும் அப்படியே லைனில் உட்காந்துருக்காப்புல, இங்கிட்டு பாய் உட்காந்துருக்காப்புல, இந்த சின்னதாக வந்து ஜூஸ் ஊற்றிக்கிட்டு இருக்காப்புல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வாங்க சொல்லிடுவாப்புல, சாப்பாடு வந்துடும்.
மாய
இப்போ நம்ம கொண்டு வந்த பேரிச்சம்பழம் தான், பேரிச்சம்பழம் ஜூஸு, டேங்க் பொடி ஜூஸு,
இங்கே தண்ணி இருக்கு.
என்ன
ஆரஞ்சு.
யாருக்கு சுகர் ஏறி இருக்குமே?
அவங்க மூணு நாலு பேரையும் வந்து குத்த வச்சோம்னா, குத்த வச்சு உட்கார வச்சோம்னா, சதாம் பாய்
அவர் வாங்கிட்டே இருப்பார். அவருக்கு குடிச்சிட்டாங்க. கிளாஸ் இல்லை, கிளாஸ் இல்லை.
சும்மா இருக்குண்ணா.
இங்கே ஜூஸ் இருக்கு, கிளாஸ் இல்லை.
பார்த்தீங்களா வீடியோ பார்த்தீங்களா? ஆ நல்லா இருந்துச்சா?
நேத்து நூறுரூவா வாங்கி இறக்கிட்டீங்களா?
நல்லா வியூஸும் போயிருந்துச்சு அது.
ஆ,
ஆ
ஜூஸ் இருக்கு, கிளாஸ் இல்லை.
நேத்து முந்நூறுவா வாங்கிட்டாங்க.
ஒரு அலியார்
மாம்தா மாம்தா வா, ஹாய் சொல்லுங்க.
சாப்பாடு வந்துடு, சாப்பாடு வந்துடு, சாப்பாடு வந்துடு, சாப்பாடு வந்துடு, சாப்பாடு வந்துடு. ஆ சிக்கனு, மீனாங்க, மீன்.
போவாது அந்த இடத்த விட்டு போவாது, ரொம்ப லேட் ஆகும்.
மீன் இல்லை, சிக்கன். இறக்க விடுறாங்க இல்லை.
சாப்பாடு சாப்பாடு சரி இது சரி இது இன்னைக்கு சிக்கன் கைஸ் போடல.
ஓகே ஓகே, வாங்க சொல்றேன், வாங்க சொல்றேன்.
கரண்டி இங்கே போடல.
இப்படி செல்ஃபி ஒன்று.
கரண்டி சோறு சோத்தை இங்கே போடல.
ஆமாம், கரண்ட் எடுத்து சோத்து இங்கே போட்டுடலாமே.
ஆமாம்.
ஆமாம், தான். இப்போ நான் வந்து தொழுதுட்டு வண்டி எடுத்துட்டு அல் இப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறேங்க. இந்த ஏரியா ஒரு காலத்தில் எப்படி தெரியுமா இருந்துச்சு? ஒரு அதாவது ஒன் வே மட்டும், ஒரு ஒரு வண்டி போகலாம், ஒரு வண்டி வரலாம், அவ்வளவுதான். அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்க, சும்மா வேற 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 லெவலாக ஆக்கி வச்சுருக்காங்க. ம் ஃபுல்லாக பக்கத்து பக்கத்து சிக்னலு, செம்மையாக இருக்குங்க போகிறதுக்கே. இப்போ இந்த பக்கத்தில் நான் போகணும்னாக்கா யூட்டர்ன் எடுத்து அப்புறம் அங்கிட்டு போய் இங்கிட்டு போய் இங்கிட்டு போய் வரணும். அதாவது ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு டெவலப்போ இல்லை எதுவுமே இல்லை. இந்த இப்போ நான் போய்கிட்டு இருக்கிற ரோடுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் வே தான். இப்போ தான் வந்து டூ வே ஆக்கியிருக்காங்க. அந்த இப்போ நான் நேராக ஒரு சிக்னல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிக்னல்லாம் இல்லவே இல்லை. ரவுண்டப்படும் கிடையாது, எதுவுமே கிடையாது, லைட்டு கீட்டு எதுவுமே இருக்காது. அந்த நேராக ஒரு வீடு இருக்குது பாருங்கள், அந்த வீடு மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு நேராக இந்த கடை, அந்த ஒரு வீட்டுக்காக வேண்டி இந்த இந்த கடை வச்சுருந்துருந்தாங்க.
அந்த இந்த இருக்கு பாருங்க கடை. இந்த கடை வந்து இந்த இங்கே உள்ள வீட்டுக்காக வேண்டி வச்சுருந்த கடை தான். சரிங்களா? இப்போ நான் வந்து வந்திருக்கிறது வந்து இந்த இந்த வீட்டுக்கு தான். எவ்வளோ பெரிய வீடுன்னு பாருங்கள், எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து எங்கனாக்கா முன்னாடி மதன கலிஃபாவில் எங்கள் முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த வீடு. அந்த வீடை வந்து இப்போ இடம் மாற்றி கொடுத்ததுனால இந்த இடத்துல மெயின் ரோட்டில் வந்து வீடு இருக்குது. முதலாளி அம்மா பார்த்துட்டு அசந்து போயிட்டாங்க, மாஷா அல்லாஹ் ஹைவேலேயே இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு போகிற இடமெல்லாம் சிறப்பு தாங்க. போன ஒரு டீயை வாங்கினேன், அப்படியே யூட்டர்ன் பண்ணேன், அப்படியே வந்தாச்சு. வேறு இங்கேயும் பச்சை அங்கேயும் பச்சை எல்லா இடத்துலையும் பச்சை க்ரீன் இருந்துச்சு. அப்படியே வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. இப்போ இதுதாங்க வந்து சொல்ல வந்தது என்னன்னாக்கா, நம்ம ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்திருப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் போகலை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏதாவது ஏழு வருஷத்துக்கு அப்புறம் ஏன் போகலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு வந்து அதுக்கு இடையில வந்து எந்த வேலையுமே தரலை. இப்போ தான் இந்த வீட்டுக்கு வந்து குடி வந்திருக்காங்க. அதனால் வந்து அவங்க வந்து இப்போது இங்கே வந்ததுனால இப்போ லொக்கேஷன் அனுப்பி நான் இப்போ இங்கே வந்திருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு மேக்கடாகும் மேக்கடாகும். இந்த வீட்டுகளுக்கெல்லாம் பார்க்கிங் வந்து நல்லா லக்ஸரியான பார்க்கிங். சரியா? பாருங்க, அந்த ஃபுர்ஜான் மார்க்கெட் வந்து எனக்கு அடையாளமே தெரியலை. ஏய் இதாப்பா ஃபுர்ஜான் மார்க்கெட்டு, என்னப்பா இது இப்படி இருக்குது, பக்கத்தில் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப லக்கில் நடந்து போயிட்டு நடந்து ஓடி வந்துடுவாங்க கடைக்கெல்லாம் டிரைவர் மாருங்க. ம் சரி ஓகே. இது வந்து எந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் எப்பயும் மதன கலிப்பா போவேன் இல்லையா, எங்கள் முதலாளி அம்மாவுடைய அம்மா வீடு கார்னரு, அந்த கார்னருக்கு பக்கத்தில் இருக்கு இந்த வீடு. இந்த வீட்டில் தான் எங்கள் மாமாவும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, டிரைவராக இருந்தாங்க. அவங்க இப்போ வந்து வேறு வீட்டுக்கு வந்துட்டாங்க. சரியா? நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க. என்ன சொல்கிறது, நல்லா இருக்குது வீடு, நல்லா இருக்குது, ஏரியாவும் நல்லா இருக்குது, அமைதியான ஏரியா, செம்மையாக இருக்கும். குளிர் அடித்தாலும் அப்படி தான் அடிக்கும், மழை அடித்தாலும் சும்மா அப்படி தான் அடிக்கும், வெயில் அடித்தாலும் பொல பொலன்னு பொழந்து கட்டும். சரி ஓகே ரைட்டு. ம் எல்லாம் நல்லது. இந்த வீட்டில் இன்னும் ஆள் யாரும் வரலைன்னு நினைக்கிறேன். வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். லைட்டு மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. இது வேறு வில்லா, இது வேறு வில்லாங்க. ஆமாம் சரி ஓகே, பார்ப்போமா.